வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சட்டப்பேரவையில் கவர்னர் அவருடைய ஆளுநர் உரையை 2-3 நிமிஷத்தில் முடிச்சு புறப்பட்டார் பார்த்தீங்களா. பிறகு அப்பாவு அவர்கள் கவர்னரை வச்சுக்கிட்டே அப்பாவு அவர்கள் பேசினதெல்லாம் பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து மாறினுச்சு. சாவர்கர் வழியில் வந்தவருக்கும் கோட்சே வழியில் வந்தவருக்கும் சற்றும் சளைத்தவர்கள் தமிழர்கள் இல்லை, தமிழ்நாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார் அப்பாவு அவர்கள். அதற்கு பாஜக மிக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த இஷ்யூ தொடர்பாக விளக்கம் அளிப்பதற்காக தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப செய்தியாளர்கள் இது குறித்து கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. அப்ப அந்த டங் ஸ்லிப் ஆகும் பார்த்தீங்களா, அதாவது வாய் தவறி சபாநாயகர் அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு பதிலாக ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டாரு. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா மோசமாக நடந்து கொண்டார் சபாநாயகர் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக மோசமாக நடந்து கொண்டார் ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டாரு. வாய் தவறி பேசிட்டாரு. இந்த வாய் தவறி பேசினதை ஓகேடா annamalai க்கு எதிராக ஏதாவது ஒரு செய்தி கிடைக்காதா அப்படின்னு தானே தமிழக மீடியாக்கள் காத்திருக்காங்க. இப்படி ஒரு செய்தி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ்ல இருந்து ஆரம்பிச்சு புதிய தலைமுறை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் இதை வந்து தலைப்பு செய்தி மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. annamalai கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு பாருங்க, ஆளுநர் வந்து மோசமாக நடந்து கொண்டார் அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு விமர்சனம் பண்ண கலாய்க்கிற மாதிரி மீம்ஸ் எல்லாம் போட வந்து ஆரம்பிச்சாங்க. பாஜகவினர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஓ அப்படி வரீங்களா, சரி நாங்க இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது அவர் வந்து வாய் தவறி பேசியிருப்பாரு பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு மாணவி அனிதா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக மாணவி சரிதா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. சுதந்திர தினம், குடியரசு தினம், அந்த தேதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேதியை வந்து மாத்தி மாத்தி வந்து பேசியிருப்பாரு. நெல் கொள்முதல் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வந்து பிளாபரா வாய் வந்து கொஞ்சம் உளறி பேசியிருப்பாரு. இது மாதிரி annamalai குறித்து இந்த ஒரு விஷயத்த ஒரு வீடியோவை திமுகவினர் அதிமுகவினர்லாம் வெளியிட்டு இருக்கீங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கலையா? அப்ப ஒரு வீடியோவை நீங்க annamalai இப்படி தவறாக பேசிட்டாரு அப்படின்னு கலாய்க்கிறீங்க. நாங்க இறக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி வாய் தவறி பேசின 10க்கும் மேற்பட்ட வீடியோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய் தவறி பேசின டங் ஸ்லிப் ஆகி பேசின 10க்கும் மேற்பட்ட வீடியோவை எங்கனாலையும் வந்து ஷேர் செய்ய முடியும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட பெரிய டிபேட் வந்து நேற்று வந்து நடந்திருக்கு. இதுல ஏன் தமிழக மீடியாக்கள் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. டங் ஸ்லிப் ஆகி annamalai பேசினாரு அப்படிங்கிறது தெரியும், இதெல்லாம் கலாய்க்கணுமா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வி. இத்தனைக்கும் annamalai கடந்த 1-1.5 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா 275 மேடை பேச்சுகளை வந்து பேசியிருக்காரு. 95 இன்டர்வியூஸ் யூடியூப் சேனலு இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துருக்காரு. 175க்கும் மேற்பட்ட பிரஸ் மீட் வந்து அட்டன் பண்ணியிருக்காரு. 200 சட்டமன்ற தொகுதிகளுக்கு பாத யாத்திரை வந்து போயிருக்காரு. அவருடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை பொது வெளியில ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
அப்பெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக அண்ணாமலையை மடக்க முடியலை. இப்போ ஏதோ வாய் தவறி பேசிட்டாரு, அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படி வந்து கலாய்க்கிறத பார்க்கும்போதே திராவிட கட்சிகள் எந்த அளவுக்கு அண்ணாமலை மீது கொஞ்சம் பதட்டத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது புரியுது அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கருத்தா வந்து இருக்கு. இப்போ பாஜகவினர் பங்காளி கட்சிகளுக்கு திமுக அதிமுகவுக்கு ஒரு சேலஞ்சை வந்து முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்புல எவ்வளவு கேள்விகளை வந்து எதிர்கொள்றாரு, பொருளாதாரத்திலிருந்து ஆரம்பிச்சு புவியியல் எல்லா டிபார்ட்மெண்ட், சுற்றுச்சூழல் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கேள்விகளை வந்து செய்தியாளர்கள் எழுப்புவாங்க. எல்லாத்துக்கும் புள்ளி விவரத்தோட அண்ணாமலை பதில் கொடுப்பாரு. அது மாதிரி திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களோ இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ அண்ணாமலை மாதிரி ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுக்க முடியுமா? இல்ல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை மாதிரி ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுக்க முடியுமா? எந்த வகையிலையும் அண்ணாமலையுடைய இந்த செய்தியாளர் சந்திப்பு கூட திராவிட கட்சிகள் போட்டி போடவே முடியாது, அந்த அளவுக்கு நேர்த்தியா அண்ணாமலையுடைய பேச்சுகள் இருக்கும் அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. கிட்டத்தட்ட உண்மைதாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசியல்வாதிகள்லேயே துல்லியமா டேட்டாவோட பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவராக அண்ணாமலை வந்து பார்க்குறேன். இன்ஃபேக்ட் அண்ணாமலைக்கு யங்ஸ்டர்ஸுடைய ஆதரவு நாளுக்கு நாள் கூடுது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று அவர் கொடுக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பு. அந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் முன்வைக்கக்கூடிய டேட்டாஸ், இது மிக முக்கியமான காரணம். நேற்று பார்த்தீங்கன்னா ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரியில மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் முன்னிலையில ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு பாருங்க. 1 மணி நேரம் 21 நிமிஷம் வந்து பேசியிருக்காரு. ஒரு இடத்துல கூட சின்ன பாலிடிக்ஸ் கூட வந்து இல்லை. நம்ம ஊர்ல வந்து அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாண மேடையில போய் நின்றுக்கிட்டு அரசியல் பேசுவாங்க. பாஜகவுக்கு எதிராக திமுக வந்து பேசுவாங்க, திமுகவுக்கு எதிராக அதிமுக வந்து பேசுவாங்க கல்யாண மேடையில. அண்ணாமலை மாணவர்கள் ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரசியலை வந்து பொலிட்டீஷியன்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், அவங்களுக்கு வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் நிறைய பேருக்கு ஓட்டுரிமை இருக்கும். அவங்க முன்னாடி கூட அரசியல் பேசல. மாணவர்கள் முன்னாடி நம்மளுடைய உட்கட்சி அரசியல்லாம் வந்து பேச வேண்டாம், இங்க இருக்கக்கூடிய தமிழக அந்த கட்சி அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க அப்படின்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 மணி நேரம் 21 நிமிஷம் பாலிடிக்ஸ் இல்லாம பொதுவா ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் மாதிரி அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த வீடியோவை எடுத்து பாருங்க. அந்த ஒரு வீடியோல எவ்வளவு புள்ளி விவரத்தை கொடுக்குறாரு. மாணவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி அப்படின்னா 1800 கோடி ரூபாய் செலவு பண்ணி உத்தரப்பிரதேசத்துல குழந்தை ராமர் கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஒரு கோவிலுக்கு எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணணும், ஒரு 100 கோடி 200 கோடியில கட்டியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவர், மருத்துவக் கல்லூரி மாணவர் கேள்வி எழுப்புறாரு. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிங்கர் டிப்ஸ்ல அவர் கொடுக்கக்கூடிய டேட்டா என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே ஏழுமலையான் கோவில் இருக்குல்ல, திருப்பதி கோவில், ஒரு வருஷத்துக்கு 2.5 கோடி பேர் ஏழுமலையான் கோவிலுக்கு வந்து போறாங்க. அதனால 1200 கோடி ரூபாய் கடந்த வருஷம் ஏழுமலையானுக்கு வந்து காணிக்கை வந்து கிடைச்சிருக்கு. 1200 கோடி ரூபாயை வந்து அங்கே திருப்பதி தேவஸ்தானம் போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து சம்பாதிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கா இருக்குல்ல, மெக்காவுக்கு ஒரு வருஷத்துக்கு 2 கோடி பேர் வந்து போறாங்க. அதுல அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு அதனால வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்குது.
வாடிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 80 லட்சம் பேர் வந்து போகிறாங்க. அப்போ அதுக்கான ஒரு எக்கானமி அந்த சைடு வந்து உருவாகுது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரிசர்ச் அசோசியேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அயோத்தி ராமர் கோவிலுக்கு ஒரு வருஷத்துக்கு போகக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 5 கோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. 5 கோடி பேர் வந்து அயோத்தி ராமர் கோவிலுக்கு போகிறாங்க அப்படின்னா போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பூ வாங்குவாங்க, இல்லை ஹோட்டலில் வந்து சாப்பிடுவாங்க. இது மாதிரி 4 லட்சம் கோடி அளவுக்கு அங்கே வந்து வணிகம் வந்து நடக்கும். 4 லட்சம் கோடி அளவுக்கு வணிகம் நடக்கும். இந்த வணிகம் காரணமாக யூபி கவர்மெண்ட்டுக்கு 25 கோடி ரூபாய் கிட்ட டேக்ஸ் வந்து கிடைக்கும். அப்போ பார்த்துக்கோங்க, 1800 கோடி ரூபாய்க்கு கோவில் கட்டினது குறித்து நீங்கள் கேள்வி எழுப்புனீங்க. 25,000 கோடி ரூபாய் அதனால யூபி கவர்மெண்ட்டுக்கு பெனிஃபிட்டு, அதனால 25,000 கோடி ரூபாய் அதனால வந்து பயன் கிடைக்கும். கவர்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, அங்கே கடை வச்சிருக்கவங்க, சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அதனால பொருளாதாரத்தில் வந்து மேம்படுவாங்க அப்படின்னு annamalai புள்ளி விவரத்தோட கேட்ட கேள்விக்கு டக்குன்னு இவ்வளவு ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட அவர் வந்து பதில் வந்து கொடுத்துருக்காரு. அதனால தான் திருப்பியும் சொல்கிறேன், annamalai தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில், அரசியல் கட்சி தலைவர்களில் the best orator, the best மேடை பேச்சாளர் அப்படிங்கிறதுல டவுட்டே வேண்டாம். ஓகே, அதனால அவர் டங் ஸ்லிப் ஆகி ஒரு வார்த்தை மாற்றி பேசிட்டாரு அப்படிங்கிறத ஒரு விவாத பொருளாக எடுத்தால் கேவலம் வந்து மீடியாக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.